வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BSNLல சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங்கான ரெக்யர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறதுனா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். BSNL ரிஜிஸ்ட்ரேஷன்ஸுங்கிற கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்யர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. Direct recruitment of senior executive trainee telecom and Finance கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து அப்ளை நவுன்னு கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை நவுங்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணோன்னே நமக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் ரெஜிஸ்டர் பண்ண போகிறதுனால நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸுங்கிற ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறதுனால நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் ஏதாவது உங்களுக்கு செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸை நல்லா ஒரு தடவை கோத்ரூ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸுங்கிற ஆப்ஷன்ஸை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அப்ளிகன்ஸோட ஃபஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ஸோட மிடில் நேம் கேட்டிருக்காங்க, இருந்துச்சுன்னா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன்ஸோட லாஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க, நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இந்தியன் சிட்டிசன் வந்து கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா date of birth, post apply for, எந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு இதில் தெரிகிற கேப்சா கோடை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் நவுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய மெயில் ஐடிக்கும் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கும் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு வரும். அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் லாகின் பண்ணுறப்ப அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம லாகின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்அப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ரிலீஜியன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேம் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதர் நேம் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜென்டர் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்முடைய ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஐடென்டிஃபிகேஷன்ஸ் மார்க்ஸ் 1 and 2 வந்து நம்ம கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் நோன் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். என்டர் the name கேட்டிருக்காங்க. செலக்ட் ரிலேஷன்ஸ் என்ன, ஆக்குபேஷன்ஸ் என்ன, லொக்கேஷன்ஸ் என்ன, நம்மளுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இதில் டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய permanent address and correspondent address வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். பெர்மனன்ட் அட்ரஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Street names and door name எல்லாமே நம்ம டைப் பண்ணிட்டு நம்மளுடைய ஸ்டேட் நேம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா if same as permanent address as a correspondent address, ரெண்டு அட்ரஸுமே நமக்கு சேம் அப்படின்னா இந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் நம்ம டிக் பண்ணிக்கலாம். இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டுமே நீங்கள் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணி முடிச்சுட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். Category to which you candidates belong கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா physically disability 40% or more than 40%ஆன்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா have you been convicted any criminal அஃபென்சஸ்ன்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இதில் தெரியிற டிக்ளரேஷன் பாக்ஸை கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அதர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அப்படின்னா have you received your mark sheets in GPA format qualifying degree, GPA ஃபார்மேட்டில் நம்ம மார்க் ஷீட் ரிசீவ் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம். எஸ்னா எஸ் கொடுத்துக்கலாம், நோனா நோ கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்அப் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய மார்க் ஷீட்டில் சிஜிபிஏவை பர்சன்டேஜாக எப்படி கன்வெர்ட் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் கூட கொடுத்துருப்பாங்க. அது மூலமாக நம்மளுடைய சிஜிபிஏ நம்ம பர்சன்டேஜாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய 10th and diploma details கேட்டிருக்காங்க. சப்ஜெக்ட், டிகிரி அண்ட் நேம் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கூல் காலேஜ் நேம் கேட்டிருக்காங்க, அதை நம்ம இதில் டைப் பண்ணிக்கலாம். போர்டு அண்ட் யூனிவர்சிட்டி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் ஆஃப் பாசிங், எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ அந்த இயரை வந்து நீங்கள் இதில் ஃபில் பண்ணிக்கணும். சிஜிபிஏ நம்மளுடைய டோட்டல் மார்க்ஸ், அப்படி இல்லைனா ஜிபிஏ கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எடுத்த மார்க், நம்மளுடைய ஆப்டைன் மார்க்ஸ் எவ்வளவோ அது நம்முடைய பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய 12th details எல்லாமே அதே மாதிரி நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிஇஎன் பிடெக்கோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். நம்மளுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் அப்லோட் ஃபோட்டோன்னு இருக்குது. அதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20 KBலேருந்து 60 KBக்குள்ளே இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அப்லோட் சிக்னேச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 KBலேருந்து 60 KBக்குள்ளே இருக்கணும். சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்மளோட ஃபோட்டோஸை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது மூலமாக நம்மளோட சிக்னேச்சர்ஸை வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் அகாடமிக் மார்க் ஷீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்முடைய மார்க் ஷீட்ஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் சிங்கிள் பிடிஎஃப்ல, அதே மாதிரி சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப்ல தான் இருக்கணும். 50 KBலேருந்து 1 MBக்குள்ளே இருக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 10th qualifications details first நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் 12th mark sheet வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎன் பிடெக்கோட நம்ம மார்க் ஷீட் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா any valid photo identity card issue by the government of India. Government of இந்தியாவில் இஷ்யூ பண்ண ஏதாச்சும் ஒரு ஐடி கார்டு வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் CGPA to percentage conversion certificate and document. நம்முடைய ஜிபிஏவை நம்ம பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண அந்த சர்டிஃபிகேட் அல்லது டாக்குமெண்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சூஸ் ஃபைல் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சிட்டி கேட்டிருக்காங்க. செலக்ட் ஒரே ஒரு எக்ஸாம் சிட்டி மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி exam city preference will be consider only for the successful application. Successful அப்ளிகேஷன்ஸ்க்கு மட்டும்தான் எக்ஸாம் சிட்டியோட ப்ரிஃபரன்ஸ் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. நோ சேஞ்ச் இந்த exam city will not be அதோட எக்ஸாம் சிட்டியை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. இதில் என்னென்ன எக்ஸாம் சிட்டி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா சென்னை கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தமிழ்நாடை பொறுத்தவரையும் சென்னை தான் கொடுத்துருக்காங்க. சென்னை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர்ஸ், அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்க சைஸில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். டாக்குமெண்ட்ஸ் வந்து பிடிஎஃப்ல தான் இருக்கணும். அதே மாதிரி 50 KBலேருந்து 1 MBக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு ப்ரிவ்யூ ஆகும். நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு ப்ரிவ்யூ ஆகும். ப்ரிவ்யூ ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் டிக்ளரேஷன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரிவ்யூ ஆகி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.